அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, அஜித்குமார் நடித்து திரையரங்கில் ஓடிக்கொண்டு இருக்கும் விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாருக்கு அஜித் ரசிகர்களாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு பின்னாடி அஜித் நடிப்பில் 2 வருடங்களுக்கு பின்னர் ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தை யார் இயக்கியிருக்காங்கன்னா திருமேனி இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா, நடிகை அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். விவரத்தை பார்த்தோம்னா இந்த படத்தில் நடிக்க அஜித் முதல் பிரபலங்கள் வாங்கிய சம்பளம் குறித்து பார்க்கலாம். அஜித்துக்கு இந்த படத்துக்கு நடிக்க ரூ. 105 கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக த்ரிஷாவுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நடிகை த்ரிஷாவுக்கு ரூ. 10 கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்குது. நடிகர் அர்ஜுன் வந்து வில்லனாக நடிக்க ரூ. 5 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க. அடுத்து ரெஜினா கசேண்ட்ரா வந்து ரூ. 1 கோடி சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. யோகி பாபுக்கு 1 கோடி வாங்கி உள்ளதாகவும் கூறப்படுது. படத்தில் இளம் வில்லனாக நடித்த ஆரவுக்கு ரூ. 50 லட்சம் சம்பளமாக பெற்றிருக்காங்க. அஜித்குமார் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் வந்து ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் மத்தியில் இன்று வெளியாகி இருக்குது. வெளியான சில மணி நேரத்திலே அங்கீகரிக்கப்படாத இணையதளங்களில் திருட்டுத்தனமாக வெளியாகிருக்குது. இது பயனாளர்களும் தங்களுடைய தொலைபேசி அல்லது கணினிகளை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்து பார்க்க வாய்ப்பும் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் விடாமுயற்சி படத்தில் HD 1080p, 720p மற்றும் 480p போன்ற பல்வேறு தரங்களிலும் இப்படம் பார்க்க கிடைக்கிறது. திரையரங்குகளை இன்று வெளியான போதிலும் விடாமுயற்சி வெளியான உடைய இணையத்தில் திருட்டுத்தனமான வெளியாகி உள்ளது. ஒட்டுமொத்த படக்குழுவினுடைய தலையில இடியே இறக்கியிருக்குன்னு சொல்லலாம். திரைப்படங்களில் இப்படி ஆன்லைன் கசிவது புதிதல்ல. விடாமுயற்சி முன்பு கேஞ்சேஜர், புஷ்பா 2, பொன்மான், வீரவின் கூடு ஷாம்பு, தாக்கு மகாராஜா, பார்போரஸ், சங்கரதிக்கு வஸ்துனு போன்ற படங்களும் இந்த ஆண்டு வெளியான படங்கள் திருட்டுத்தனமாக இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஏற்கனவே திரைப்பட விமர்சகர்களுடைய எதிர்மறை விமர்சனங்கள் தான் படத்தில் வசூலை பாதிக்கும் என தயாரிப்பாளர்கள் தங்களுடைய கவலையை கூறி வந்த நிலையில சில பாசிட்டிவ் விமர்சனங்களும் பெரும் படங்கள் இப்படி ஆன்லைன் லீக் ஆவது மூலம் வசூலின் சரிவை சந்திக்க நேர்கிறதா. அதே நேரத்தில் தரமான படங்கள் என்றுமே திரைப்பட ரசிகர்கள் மத்தியில் சோடை போவதே இல்லை என்பதையும் சில படங்கள் தொடர்ந்து நிரூபித்து காட்டியிருக்கு. கடந்த ஆண்டு வெளியான அமரன், இந்த ஆண்டு வெளியான மதகஜராஜா போன்ற படங்களும் ஆன்லைன் திருட்டுத்தனமாக வெளியான போதும் வசூல சாதனை படைச்சிருக்குது. விடாமுயற்சி திரைப்படமும் வெளியானதில் இருந்தே ரசிகர்கள் மத்தியில தொடர்ந்து பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருவதால் இப்படத்தினுடைய வசூலை ஆன்லைன் பதிவு பதிக்காது என நம்பிக்கை இருக்குது என திரைப்பட உரிமையாளர்கள் கூறி வராங்க.
அஜித்குமார் நடிப்பில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் திரைப்படமான விடாமுயற்சி இன்று உலகம் முழுவதுமே வெளியாகி இருக்கு. மகிழ் திருமேனி இயக்கியுள்ள இந்த படத்தை லைகா நிறுவனம் சார்பில் சுபாஸ்கரன் அல்லிராஜா தயாரித்திருக்காரு. த்ரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் சர்ஜா, ரெஜினா கசாண்ட்ரா, ஆரவ் உள்ளிட்ட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்நிலையில் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ரெட்கான சென்னிகா விடாமுயற்சி திரைப்படம் அதன் முதல் நாளில் நல்ல வசூலை பெறும் என கணித்து கூறியிருக்குது. அதேபோல் இந்திய அளவில் மட்டும் இப்படம் 25 கோடி வரை வசூலிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டிருக்குது. ஏற்கனவே விடாமுயற்சி திரைப்படமே வெளிநாடுகளின் ரூபாய் 14 கோடி வரை ஃப்ரீ புக்கிங்கில் வசூலித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்தியாவின் ஃப்ரீ புக்கிங் மூலம் விடாமுயற்சி ரூ. 17 கோடி வசூலித்தது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தின ரீமேக்காக எடுக்கப்பட்டுள்ள விடாமுயற்சி திரைப்படத்தில் கதைக்களம் என்று பார்த்தால் சந்தோஷமான இரு ஜோடிகள் இடையே ஏற்படும் பிரச்சனையாக அவர்களை விவாகரத்து வரை கொண்டு வருதாம். இருவரும் விவாகரத்து பெற தயாராக நிலையில த்ரிஷா திடீரென கடத்தப்படுறாரு. த்ரிஷாவை கண்டுபிடிக்க கணவர் முயலும் போதே பல உண்மைகளை தெரிய வருது. இந்த சம்பவங்கள் நடக்கிறது என பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் காட்சிகளுடன் இந்த படத்தை மிகவும் நேர்த்தியாக இயக்கியுள்ளார் இயக்குனர் மகிழ் திருமேனி. அஜித்துடன் இணைந்து இந்த படத்துல அர்ஜுன் சர்ஜா, ரெஜினா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அனிருத் ரவிச்சந்திரன் இப்படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு செய்திருக்காங்க. MV Srikanth படத்தொகுப்பு செய்திருக்கு. மீலன் கலை இயக்கத்தில் மேற்கொண்டுள்ள சுப்ரீம் சுந்தர் இந்த படத்திற்கு சண்டை காட்சிகளை வடிவமைச்சிருக்காரு. 1997ஆம் ஆண்டு வெளியான கிரைம் த்ரில்லரான பிரேக் டவுன் திரைப்படத்தின் அதிகாரப்பூர்வ ரீமேக்காகவே விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகிருக்குது. ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தை ரீமேக் செய்வது என்பது மிகவும் சவாலானது விஷயம்னே சொல்லலாம். அதிலும் இந்த ஹாலிவுட் திரைப்படத்தை தென்னிந்திய ரசிகர்களுக்கு கனெக்ட் ஆகும்படியே எடுப்பது ஒரு சாகசம் செய்வது போல தான். இந்த சாகத்தை இயக்கினார் மகிழ் திருமேனி அழகாகவே இயக்கியிருக்கார்கள். காலை முதல் ரசிகர்கள் இந்த படத்திற்கு தொடர்ந்து பாசிட்டிவ் விமர்சனங்களை தெரிவித்து வராங்க. படத்தினுடைய வசூல் முதல் நாளே 100 கோடியை எட்டு என திரைப்பட ஆர்வலர்களும் கூறியிருக்காங்க. இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிகை த்ரிஷா நடிக்க அதில் இன்டர்வல் காட்சியில் உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் அழகான ஜோடி ஒரு கட்டத்தில் தங்களுடைய ரிலாக்ஸேஷன் இருந்த பெரிய முடிவெடுப்பாங்க. கணவரை பார்க்க அஜித் அஜர்பைஜான் சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது அஜித்தினுடைய மனைவியான த்ரிஷா கடத்தப்படுவாங்க. அவரை மீட்க அஜித் எடுக்கும் முயற்சியை இந்த திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இதில் அஜித்துக்கு பல அதிர்ச்சிகரமான உண்மைகளும் வெளியாகுது. இந்நிலையில இந்த படத்துல இன்டர்வல் பிளாக்கை இயக்குனர் மகிழ் திருமேனி மிகப்பெரிய ட்விஸ்டே வச்சிருக்காரு. இது குறித்த தகவல் தற்போது வெளியாகிறது. தன்னுடைய மனைவியை மீட்கும் முயற்சியில அஜித் பல பிரச்சனைகளை சந்திக்கும் நிலையில ரெஜினா மற்றும் அர்ஜுன் இருவருமே அஜித்தை பார்த்து முட்டாள், இந்த கடத்தலை செய்ய சொன்னதே உன் பொண்டாட்டி தானே கூறுவாங்க. இதை சற்றும் எதிர்பாராத அஜித் அதிர்ச்சியில் உறைஞ்சிருப்பார். இதன் மூலம் நடிகை த்ரிஷா தன் இந்த படத்தில் வில்லி என்கிற கேள்வியே எழுந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல எதிர்பாராத காட்சிகளும் யூகிக்க முடியாத கிளைமாக்ஸும் இந்த படத்தில் இருப்பதாக ரசிகர்கள் தங்கள் விமர்சனங்களை தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் வந்து இப்படத்தை ரிலீஸ் செய்திருக்கு. இங்கு மட்டும் சுமார் 1000 திரையரங்களுக்கு மேலே விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கான். இந்நிலையில இப்படத்தின் முதல் காட்சியை பார்த்த ரசிகர்கள் தங்கள் விமர்சனத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட வண்ணமே இருக்கிறாங்க. விடாமுயற்சி திரைப்படம் தலை சிறந்த சஸ்பென்ஸ் திரைப்படமாக இருக்குது. திறம்பட உருவாக்கப்பட்ட திரைக்கதை ஒரு சிறந்த சர்வைவல் த்ரில்லர் படத்தை கொண்டுள்ளதாக ஒவ்வொரு காட்சியும் பதற்றத்தை அதிகரித்தே இருக்கும். குறிப்பாக அஜித்தின் அர்ஜுன் கதாபாத்திரம் மனைவியை தொலைத்துவிட்டு தேடும்போது வரும் ட்விஸ்ட் ஆடியன்ஸை கிளைமேக்ஸ் வரை கட்டி போட்டுள்ளது. அஜித்தினுடைய நடிப்புக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். இந்த படத்தில் அனிருத்தின் இசை த்ரில்லர் படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கு. ஒரு மாயாஜாலமான புதிய அனுபவமாக இந்த விடாமுயற்சி திரைப்படம் பார்ப்பவர்களுக்கு ரசிகர்களுக்கும் ஒரு விருந்தாகவே அமையும். விடாமுயற்சி திரைப்படம் பார்த்தோம்னா ஸ்டைலிஷ் திரைக்கதை உடன் கூடிய ஒரு வித்தியாசமான முயற்சினே சொல்லலாம். அஜித் போன்ற மாஸ் ஹீரோவுக்கு ஒரு பில்டப் காட்சி கூட இல்லாமல் படம் விறுவிறுப்பாகவே பொழுதுபோக்குடன் நகர்கிறது. விடாமுயற்சி திரைப்படம் பார்த்தோம்னா பிரேக் டவுன் என்கின்ற ஹாலிவுட் படத்தின் ரீமேக் என்கிற விஷயம் லீக் ஆனதுமே பிரேக் டவுன் படத்தின் நிறுவனம் வந்து ரீமேக் உரிமைக்காக ரூ. 150 கோடி கேட்டுச்சு. ஆனால் அந்நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி 11 கோடிக்கும் டீல் பேசி முடிச்சு லைக்கா நிறுவனம் படத்தின் லாபத்தில் பங்கு கொடுப்பதாகவும் சொல்லியிருக்கு. இந்நிலையில விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனது சுமார் 2 ஆண்டுகளுக்கு பின் அஜித் படம் ரிலீஸ் ஆகி உள்ளதா ரசிகர்கள் ஆவலுடன் இப்படத்தை பார்த்து வராங்க. இன்று காலை முதலே தியேட்டர்கள் அனைத்து திருவிழா கோலம் பூண்டிருந்துச்சு. அஜித்தின் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்தும் தியேட்டர் முன்னே மேலதாளம் முழங்க ரசிகர்கள் ஆட்டம் போட்டும் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ச்சிருக்காங்க. நிலையில விடாமுயற்சி படத்துல முதல் ஷோ முடிந்ததுமே அப்படத்தின் கதை தெரிய வந்தது. முன்னதாக இது பிரேக் டவுன் என்கின்ற ஹாலிவுட் படத்தை மட்டுமே தழுவி எடுக்கப்பட்டிருக்க என எண்ணி வந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஊட்டும் விதமாக இன்னொரு படத்தையும் தழுவி இயக்கியிருக்காங்க. அது என்ன படம்னு பார்த்தோம்னா இதனுடைய பெயரெல்லாம் லாசின். குமார் பார்த்தோம்னா தென்னிந்திய திரையுலகில் அதிக ரசிகர்களை கொண்டுள்ள முன்னணி நடிகராக இருக்கிறாரு. தமிழ் திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர். இவரது திரைப்படங்கள் தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு அந்தந்த மாநிலங்களில் வெளியாகி புகழும் பெற்றிருக்கு. இவரது திரைப்படங்களுக்கு தமிழ் மற்றும் தென்னிந்திய மொழிகளில் பெரும் எதிர்பார்ப்புகளும் மிகப்பெரிய வரவேற்புமே எப்பவுமே இருக்கும். தமிழ் திரையுலகில் நடிகர் அஜித்குமாரின் தல, அல்டிமேட் ஸ்டார், காதல் மன்னன் என்ற பெயர்களை ரசிகர்கள் மூலம் அறியப்படுவார். தமிழில் ஒரு முன்னணி நடிகராகவும் சமுதாயத்தின் ஒரு நல்ல குடிமகனாகவும் உலகிலே பிரபலமான ஒரு ரேசரனாக அஜித்குமார் விளங்குகிறாரு. அஜித்குமார் வந்து இந்தியாவில் ஹைதராபாத் நகரில் ஒரு தமிழ் தந்தைக்கும் ஹிந்தி தாய்க்குமே இரண்டாவது மகனாக பிறந்திருக்காரு. இவர் திரைப்படங்களில் நடிப்பது மூலமே தமிழ் பேச கற்றிருக்காரு. 1986ஆம் ஆண்டு உயர்தர கல்வியை பூர்த்தி செய்யாமலே கல்வியை இடைநிறுத்தியிருக்காரு. தமிழ் திரையுலகில் அறிமுகமாகும் முன்னர் 1992ல் பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரத்தை நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பின்னர் அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்த தமிழ் திரைத்துறையில் நாயகனாக அறிமுகமாயிருக்காரு. மாலினி என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு அனிஷ்கா மகனும் அட்விக் என இரண்டு குழந்தைகள் இருக்குது. குமாரோட நடிப்பில் 2002ஆம் ஆண்டு வெளியான மாபெரும் வெற்றி படம் தான் தீனா. இந்த படத்தில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றிருந்துச்சு. பின்னர் திரைப்பட ரசிகர்கள் இவரை தல என்ற பெயரினை கொண்டு அழைக்க தொடங்கினாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.